ஒரு குறித்த சமூகத்தை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அப்புறப்படுத்துறேன்னு சொன்னால் அது வேலை சுத்தி இருக்கு. அதாவது வரவழைக்கணும். அது நடந்தது.
தமிழ் விடுதலை புலிகள் அதை மீளவும் அவர்களை தங்களுடைய இடங்களுக்கு வருமாறு பகிரங்கமாக சொல்லியிருந்தார்.
ஏற்றுக்கொண்டார். அது நான் அதில் பிரச்சனை இல்லை. எல்லாரும் அது தவறான விஷயம் ஏற்றுக்கொண்ட ஒரு விஷயம். ஆனால் இதை பற்றி போராட
அது சரியா பிழையான விவாதத்துக்கு நாங்கள் வரவில்லை. ஏனென்றால் இப்பொழுது விடுதலை புலிகள் இல்லை. இந்த இடத்திலே அதை பற்றி பேசுவதை தவிர்க்க வேண்டும்.
என்னுடைய வாக்கை இது தாக்கினாலும் என்ன மற்றவர்கள் பிழையாக வாங்கி கொண்டாலும் அதுதான் நான் நம்புறதா அதை நான் சொல்லிவிடுவேன். அதில் பிழை இருக்கிறதாக இன்றைக்கு நான் கருத இல்லை. முதல் தடவையாக நான் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் போய் ஒரு உறுப்பு நாடுகள் அங்கத்தினர் சிலரோட ஒரு மூடிய அறைக்குள்ள ஒரு சம்பாஷணை நடந்தபோது 13க்கு முதல் திரு ஆனந்த சங்கர் தான் அதை ஏற்பாடு செய்தார். அதுல யஸ்மின் சுக்காவும் இருக்கிறார். அவர் சொன்னார், இதுதான் முதல் தடவையாக அவர்கள் ஒரு இப்படி ஒரு மீட்டிங்கை இந்த பில்டிங்கில் வைக்கிறதுக்கு இணங்கியிருக்கிறார்கள். என்கிட்ட முதலாவதாக கேட்கப்பட்ட கேள்வி, போர்ல ரெண்டு தரப்பினரும் மீறல்கள் செய்திருக்கிறார்கள் என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்றீங்களா இல்லையா? ஒரு போர்ல ஒருவருமே சுத்தமாக போர் நடத்துறது இல்லையே. ஆனால் ஒன்று அரசாங்கம் ஸ்கேல்ஸ்ல வித்தியாசம் இருக்கு, பொறுப்பு கூறுறதுல வித்தியாசம் இருக்கு. ஆனால் ரெண்டு பேரும் நான் அப்படி பதில் சொன்னபடியாக தான் தாங்கள் இருந்து கேட்டு வரலாம். இல்லாட்டி அரசாங்கம் மட்டும் தான் செய்தான்னு சொன்னால் தாங்கள் எழுப்பி போகிறோம்னு தீர்மானம்.
கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திடம் சரத் பொன்சேகா பாராளுமன்றத்தில் கேட்டபோது அவர் சொன்னார், விசாரிக்க வேண்டும் என்று.
அவர் சொன்னார், ரெண்டு பேரையும்